உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 27ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 வியாழக்கிழமை பங்குனி மாதம் 13ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கான் அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சதய நட்சத்திரத்துல இரவு 11:10 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திரியோதசி திதி இரவு 9:23 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சதுர்த்தசி திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும் இரவு 11:10 வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 11:10 வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் ஆயுள்ய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று பிரதோஷ வழிபாடு. இன்னைக்கு ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்கிறதும், இந்த சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பாஸ்துபத அஸ்திரம் வழங்கின காட்சியை பார்க்கிறதும், அந்த கதையை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் சதயம் பூரட்டாதிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பணவரவு பணவரவு, குடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சிகரமா இருக்கும். எதிர்பார்க்காத திடீர் தன ஆதாயம் அப்படிங்கிறது இருக்கும். Amount has been credited, amount has been transferred, amount deposited. அந்த சலானை பார்க்குறப்பவே அப்பாடா போட்டாச்சுப்பா வந்தாச்சுப்பா அப்படின்னு ஒரு பெரிய சந்தோஷம். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு பணம் பெரிய அளவுக்கு உங்களை தேடி வரும். ஒன்னே ஒன்று, கோவப்படாதீங்க, திட்டாதீங்க, யாரையும் அதிகாரமாக பேசாதீங்க, தட்டி கொடுத்து அரவணைத்து வேலை வாங்க கற்றுக்கணும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா.
அப்போது இந்த டவுன் டு எர்த் பர்சனாலிட்டி அப்படிங்கிற பேரை வாங்குறதுக்கான முயற்சிகள் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்கள் செய்யணும். சிம்பிளிசிட்டியாக இருக்கணும், எல்லோரையும் அரவணைத்து பேசணும், சிரித்து பேசணும், டாஸ்க் ஓரியன்டாகவே இருக்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் அந்த வேலையை முடிச்சிடணும், இந்த வேலையை முடிச்சிடணும், இதை சப்மிட் பண்ணிடணும், இதை கொண்டு போய் கொடுத்துடணும், இதை கொண்டு போய் சேர்த்தரணும், இப்படியே இருக்கக்கூடாது. கொஞ்சம் ரிலாக்ஸாக அரவணைத்து பரவாயில்ல அப்படின்னு டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, லாஸ்ட் மினிட் சப்மிஷன், இவனுங்க கிட்ட வேலையே வாங்க முடியல சார், ரொம்ப அசந்து போகுது அப்படின்னு சொல்ற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், ஐயா நாணயத்தை காப்பாத்திட்டா போதும், லாபம்லாம் நான் கேட்கல, பெருசா பணம் வரணும்லாம் நான் கேட்கல, காரியம் நடந்தா போதும், காரியம் நகர்ந்தா போதும் அப்படின்னு இருந்த இடத்துலயே இருக்க வேணாம். மைக்ரேஷன் மைக்ரேஷன், மூமெண்ட்டு மூமெண்ட்டு, ஐயோ என்ன நீங்கள் அந்த மூமெண்ட்டு இந்த மூமெண்ட் எல்லாம் நினச்சிக்காதீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துக்கு சும்மாவாவது நம்ம போய் தான் ஆகணும், ரவுண்ட் அடிச்சு தான் ஆகணும், பூர்ண கும்பம் முதல் மரியாதையை வாங்கி தான் ஆகணும். திருவிழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், கெடாவெட்டுகள், விருந்துகள், சமுதாய நிகழ்வுகள், திருமண வைபவங்கள், நிச்சயதார்த்தங்கள், இதற்கான அழைப்பிதழ்கள் மிதுனராசி நேயர்களை தேடி வர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாளில் இருக்கும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் சந்தோஷம் தர வேண்டிய தருணங்கள். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கூட்டி கழிச்சு பார்த்தேன், கணக்கு தப்பா வருதே, கணக்கு இடிக்குதே, கணக்கு உதைக்குதே, பணம் எங்க போச்சு, பொருளாதார தட்டுப்பாடு. அப்புறம் மாச கடைசி இல்லை, இந்த அக்கௌண்ட்ல இருக்கிறதா, பிரைமரி அக்கௌண்ட்டா, செகண்டரி அக்கௌண்ட்டா, எந்த அக்கௌண்ட்ல இருக்கிறத எப்படி எடுக்கலாம், எப்படி போடலாம், எப்படி வைக்கலாம், ஒரு உருட்டலாமா, பெரட்டலாமா, கொஞ்சம் துவைக்கலாமா, ஆட்டை தூக்கி மாட்டில் போடலாமா, மனக்குழப்பங்கள் சார், முடிவு எடுக்க முடியல. அதே மாதிரி இந்த வரேம்பாங்க தரேம்பாங்க, வரமாட்டாங்க தரமாட்டாங்க, கொஞ்சம் ரவுண்டில் தான் விடுவாங்க, ரிங்கில் விட்டுருவாங்க. ஆமாம் சார், ஆமாம் சார், தனியே தன்னந்தனியே, தனி தவுளு தனி தவுளு அப்படின்னு அங்கே பாருங்க அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். வரவு செலவு இடிக்கும். Man hours, budgeting, costing, estimation, plan of action அடிவாங்க வேண்டிய தருணங்களை நீங்கள் இல்லைங்க, நீங்கள் போடுற ஐடியாலாம் அடிவாங்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்பு, பாசம், நட்பு, பரிவு. இப்போ இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உலகமே கிடையாது. அதே மாதிரி ஆட்டோமேஷன், ஏஐ, டெக்னாலஜி எல்லாம் எல்லாம் ஓகே, எல்லாம் ஆட்டோமேட்டட்லாம் ஓகே. ஆனால் ஏதோ ஒரு ஹியூமன் ஃபிங்கர் அதை அப்படி ஆன் பண்ணணும். ஒரு ஹியூமனுக்கு நல்ல காரியம் செய்ய வேண்டிய தருணங்கள். டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும். இந்த கல்யாணத்தை பேசி முடிக்கிறதுக்குள்ள நான் படுற பாடு, மூச்சை போட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு. உறவுகளுடைய உன்னதம். சில உறவுகளை சிம்மராசி நேயர்களை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது அப்படின்னு சொல்ற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். ஸ்டேஷ்னரி, ப்ரொஃபஷனரி, இந்த பற்றாக்குறைகள் இல்லாத தருணம் அப்படிங்கிறது இன்னைக்கு நாளில் உண்டு. மருந்து, மல்லிகை, மாத்திரை, ஆமாம் சார், ஆமாம் சார், சோப்பு தீர்ந்துருச்சு, கரெக்டாக ரீப்ளேஸ் பண்ணிட்டேன், அதை வாங்கிட்டேன், இதை வாங்கிட்டேன் அப்படின்னு விலை கொடுத்து வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். மாமன் மைத்துனன் உறவு மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் எதிர்ப்பு கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், நான் சொன்னால் எங்கேருந்து கேட்குறாங்க, ஏழை சொல் அம்பலம் ஏற மாட்டேங்குது, நீங்கள் சூரியன் தான், ஆனால் இன்னைக்குன்னு பாருங்க சேத்துல கொஞ்சம் வழுக்கி விழுந்துட்டோம், வண்டியை நிறுத்த முடியல, நம்மளை பார்த்து கேள்வி கேட்டாங்க, சார் லேட் ஆயிடுச்சு சார், அப்பாலஜி அப்படின்னு. இந்த அப்பாலஜைஸ் அப்படிங்கிற வார்த்தையை இன்னைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது அதாங்க சாரி சாரி கொஞ்சம் மன்னிச்சிடுங்க தெரியாம அப்படின்னு, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாலும் நான் செய்த தவறை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு மன்னிச்சிடுங்க. என்ன இல்லை, நீங்க அடுத்தவங்களை பார்த்து உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு, நெருங்கின சொந்தம், தூரத்து சொந்தம், எத்தனை கிலோமீட்டர் தூரத்து சொந்தம் அப்படின்லாம் இந்த சொந்தக்காரங்கன்னாலே கொஞ்சம் தூக்கி சுமக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அவங்களுக்கு தெரியாது, நம்மளே உதவி கேட்குற கண்டிஷன்ல இருக்கும். ஆனால் இது தெரியாம நம்மகிட்டே அவங்க உதவி கேட்குறாங்க பார்த்தீங்களா. உதவி செய்யணுங்கிற மனசு இருக்கு, ஆனா சூழ்நிலை முடியலையே அப்படின்னு மனிதன் சூழ்நிலை கைதின்னு சொல்ல வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து இதிலெல்லாம் உங்க பெயர் அடிபடும். Please, sorry, excuse me, thank you. கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருந்துடுங்க கன்னிராசி நேயர்களே, தப்பிச்சிடுவீங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணியம் தான். Helping, helping, may I help you அப்படின்னு, what do you want, what do you need. இந்த நீடா வாண்டா இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அத்தியாவசிய தேவைகள் அப்படிங்கிறது நீடில் வரும், நம்ம விருப்பப்படுறதோ ஆசைப்படுறதோ வாண்டில் வரும். அப்போ நீடா வாண்டாங்கிற முடிவு துலாம் ராசி நேயர்கள் தான் எடுக்கணும். தூர தேசத்துலேருந்து சுப செய்திகள், நண்பர்களிடையே நல்ல கலந்துரையாடல்கள், இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான் ஒரு காஃபி சாப்பிட்லான்னு கூப்பிட்றாங்க, ஒரு ஜூஸ் சாப்பிட்லான்னு கூப்பிட்றாங்க, ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடட்டுமா, ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்துடட்டுமா. அதே மாதிரி ரீபர்ச்சேஸ் அப்படிங்கிறது, ரீஃபில், கொஞ்சம் இந்த கேஸ் சிலிண்டர் புக் பண்ணுறது, ஆமாம் சார், ஆமாம் சார், நல்ல வேலை கார்த்தி சார் கரெக்டாக ஞாபகப்படுத்திட்டீங்க அப்படின்னு. ஃபுட்டு, ட்ராவல், அகாமடேஷன், பிள்ளைகள் விதத்தில் இருக்கிற கோபதாபங்கள் மறைந்து அந்யூன்யங்கள் அதிகரித்து காணப்படுவதற்கான தருணம். இந்த குழந்தைகளோட அறிவையோ புத்திசாலித்தனத்தையோ திறமையோ நம்ம பாராட்டாமல் இன்னைக்கு இருக்க முடியாது. ஈவன் அது ஃப்ளாப்ஸ் அண்ட் ஃபெயிலியர்ஸாக இருந்தால் கூட கைத்தட்டி என்கரேஜ் பண்ண வேண்டிய தருணங்கள். இந்த செவுத்துல டிராயிங் போடுற குழந்தைகளை பார்த்தாலே கோபம் வரும். கண்டிப்புடன் கூடிய அன்பு அப்படிங்கிறது இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இதிகாசங்கள், புராணங்கள் மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்களுக்கும் ட்ராவல், ஃபுட்டு, ட்ராவல், அகாமடேஷன். நம்ம எப்போ ரேஞ்சாக தான் ட்ராவல் பண்ணுவோம். இந்த அரைகுறை ட்ராவல்லாம் பிடிக்காது. ஏசி தூக்கலாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், புது வண்டியாக இருக்கணும். இந்த திடீர் பாசம், திடீர் பிரயாணம், திடீர் அன்பு நிறைய வந்துடும். திடீர் திடீர்னு உருளு தான், திடீர் திடீர்னு உடை தான். இந்த திடீர் கோவிலுக்கு போகலாமா, இந்த மகான்களோட சன்னதியை தரிசனம் பண்ணலாமா, மௌன விரதங்களா இல்லை மௌனம் சம்மதமா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி, அடிப்பிரதர்சனம்ங்கிறது இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்கு உரித்தானதா. அடிக்கிற அடி இல்லைங்க, காலால் எடுத்து வைக்கிற அடி. அடிப்பிரதர்சனங்கள், மௌன விரதங்கள், மகான்களோட வரலாறு, மகான்களோட சரிதம், மகான்களோட ஆலயத்தை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம், திடீர் அழைப்பிதழ்கள். இந்த சாய்பாபா வண்டி வியாழக்கிழமை தான் நம்மளை கிராஸ் பண்ணுதுன்னா பார்த்துக்கங்களேன். ஆமா சார், ஆமா சார், கார்த்தி சார், என்ன ஆள் சார் நீனு அப்படின்னு வியந்து கேட்க வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். வியந்து கேட்க வேண்டிய விருச்சிக ராசி. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல். சார் ஒரு மன போராட்டம் இருந்துக்கிட்டே இருந்த லீவு விட்டாலும் விட்டாங்க, இந்த குழந்தைங்களோட சவுண்டு எகுறுது அப்படின்னு இந்த பக்கத்து வீட்டு குழந்தையா, எய்த்த வீட்டு குழந்தையா, நம்ம வீட்டு குழந்தையா, எந்த வீட்டு குழந்தையா இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் குஷியாக இருந்தால் கத்த தான் செய்வாங்க, சந்தோஷம் போட தான் செய்வாங்க. அவங்களுக்கு எக்ஸாம் ஃபீவர் வருதோ இல்லையோ, நமக்கு எக்ஸாம் ஃபீவர் வந்துருச்சு சார், அடுத்து ரிசல்ட் ஃபீவர் தான் வரணும் அப்படின்னு எதையாவது எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். Call waiting, phone waiting, all waiting, hall waiting. ஆமாம் சார் ஒரே வெயிட்டிங் வெயிட்டிங் அப்படின்னு க்யூவில் காத்திருக்கிறது. இந்த கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணால் வேற எங்களுக்கு புரியலன்னு தான் கஸ்டமர் கேருக்கே அடிக்கிறோம். அங்கேயும் பாருங்க ஒரு ஆட்டோமேட்டட் வாய்ஸ் தான் வந்து காத்திருக்கவும் காத்திருக்கவும்னே சொல்லுது அப்படின்னு. இந்த காத்திருக்க வேண்டிய அமைப்பு. அப்போ டிக்கெட்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் வர வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனால் உங்களுக்கு அது கொஞ்சம் சாதகமாக இருக்க வேண்டிய அமைப்பு நிறைய உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாபம், தன ஆதாயம். சார் மாச கடைசி வேற எப்படி பெரட்ட போறேன்னு தெரியல, உருட்ட போறேன்னு தெரியல, இன்னும் 4 நாள் ஓட்டணுமே, இன்னும் 5 நாள் ஓட்டணுமே அப்படின்னு பணத்தை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அமைப்பு. சந்திரன் உங்களுக்கு முன்னாடி சஞ்சாரம் செய்கிறார். கண்டிப்பா நீங்க விருப்பப்படுற பணத்தையோ ஆசைப்படுற பணத்தையோ கொடுத்துடுவார். பணத்தை எங்கே தேடுவேன், திருப்பதி உண்டியலில் புகுந்து விட்டாயோ, திருவண்ணாமலை குகை சரண் புகுந்தாயோ, கஞ்சன் கையில் மாட்டிக்கொண்டாயோ, இரும்பு பெட்டியில் மாட்டிக்கொண்டாயோ அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள். நீ கேட்டால் நான் மாட்டேன்னா சொல்வேன்னு மகராசி நேயர்களே, நீங்க கேட்டால் அவங்க மாட்டேன்னு கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கைக்கான பஞ்சம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்காது. இந்த ரேஞ்சான வஸ்திரம், அயன் பண்ண சொக்கா, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். இந்த கிரக கூட்டு சேர்க்கை மாதிரி இந்த கூட்டாளிகளோட சேர்க்கை, நண்பர்களோட வருகை மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே ராசியில முன்னாடி தான் அடி எடுத்து வேகமா போறார். நீங்களும் முன்னாடி எடுத்து வச்சு வேகமா போக வேண்டிய தருணங்கள், யாருக்கும் பின்னாடி போகணுங்கிற அவசியம் இருக்காது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி. சார் நிஜமாவா நிஜமாவா? ஆமா ஆமா, சந்தோஷப்படக்கூடிய செய்தி. பண வரவு, மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள். சந்திரன் வரும்பொழுதே இனிப்பு பொருட்கள், மலர்கள், மாலைகள், நல்ல செய்திகள், சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள், அமௌண்ட்டு, ஆமா ஆமா ஆமா, கேட்டேன் கேட்டேன் வந்துச்சு அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக. அளவுக்குரிய சந்தோஷமா இருக்கிறது நல்லது. லிமிட்டட் மீல்ஸு, மினி மீல்ஸு, இந்த மினி பஸ்ஸு, மினி சமாச்சாரங்கள், மினி ஸ்நாக்ஸு. ஆமாம் சார், ஆமாம் சார், காசு கொடுத்தா கிடச்சிருது, ஆனால் நம்ம ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாப்புல சார், நம்ம சொந்தக்காரங்க வாங்கி கொடுத்தாங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு ஷேரிங்கிறது கொடுத்துருக்காங்க. என்ன அது உணவு ஷேரிங் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிற தருணம் நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எவ்வளவு அலைச்சல் இருக்கோ அவ்வளவுக்கு ஆதாயம். பேசி பேசி தொண்டை தண்ணியே காஞ்சி போச்சு. இல்லை நான் சொல்லலை, நீங்கள் அப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிறது. இவங்களை ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள நம்ம பட்ட பாடு, தண்ணி எடுத்துட்டாங்க, நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்னு மூச்சை போட்டு பேச வேண்டிய தருணங்கள். இழுவை இழுவைங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வைக்கிற வரைக்குமே இந்த இழுவை அப்படிங்கிறது இருக்கும். பற்றாக்குறைகள், பணம் வரல, அமௌண்ட் வரல, அமௌண்ட் கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு. ஆனால் கன்ஃபர்மேஷனுங்கிறது வந்துருச்சு. சுப நிகழ்வுகள், சுபகாரியங்கள், சந்தோஷமான நிகழ்வுகள், பிரயாணங்கள், டிக்கெட்டு, ரிட்டன் டிக்கெட் போடுறதுக்கான தருணம் இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். டிராவல் டிராவல், பிரிவோம் சந்திப்போங்கிறதுல உறவுகளை சந்திப்போம், பிரிந்த உறவுகளை சந்திப்பதற்கான தருணம் சந்திரன் உங்களுக்கு கொடுத்துடுவார். ஞாபக மறதி, அலைச்சல், மன உளைச்சல், கொஞ்சம் ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆக தான் செய்யும். கடமை இருக்குல்ல, கடமை இருக்குது, எழுந்தறி அப்படின்னு. நீங்க கர்ம வீரர், கடமை வீரர். கடம் வேலைன்னு வந்துட்டா வேற, வெள்ளைக்காரன், சிவப்புக்காரன், பச்சைக்காரன் எல்லாம் நீங்க தான் பார்த்துக்கங்களேன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சாய்பாபாவை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.